One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான விஷயந்தான். நம்ம தொடர்ந்து பாரம்பரிய ஜோதிடம், இந்திய ஜோதிடம், இன்னும் சொல்லப்போனால் நவீன ஜோதிட முறைகள்லேருந்து பல விஷயங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இல்லையா? இன்றைக்கி மேற்கத்திய ஜோதிட முறையில் வெஸ்டர்ன் சிஸ்டம் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து நம்ம பேசலாம், நம்ம நேயர்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குமேன்னு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லி காலண்டர்லையும் சரி பஞ்சாங்கத்துலேயும் சரி ராகு காலம், யமகண்டம், குளிகம் இதெல்லாம் போட்டுட்டு எந்தெந்த நேரத்தில் எது எதெல்லாம் அவாய்ட் பண்ணும், நல்ல நேரமும் ஒரு பக்கம் போடுவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொதுவான விஷயம். ராகு காலம் அப்படிங்கிறது டெய்லி ஒன்றரை மணி நேரம் வந்து ராகுவோட ஆதிக்கம் வந்து அந்த இடத்துல அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து கேதுவோட ஆதிக்கம் அதிகமாக உள்ள நேரத்தை வந்து யமகண்டம் அப்படின்னு சொல்கிறோமா. அதுக்கப்புறம் சனியோட துணைக்கோள் இருக்கு இல்லையா, அது ஆதிக்கம் செலுத்துகிற நேரம் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அதை குளிகன் அப்படின்னு எடுத்துவோம். பொதுவாக ராகு காலத்தில் சுபகாரியங்கள் செய்ய மாட்டோம், அதே போல் யமகண்டத்துலேயும் சுபகாரியங்கள் செய்ய மாட்டோம். இந்த குளிகனுடைய நேரத்தில் வந்து ஒரு காரியத்தை செஞ்சோம்னா திரும்ப திரும்ப தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போங்கிறனால நல்ல காரியங்களை மட்டும்தான் செய்யணும், கெட்ட காரியங்கள் செஞ்சிடக்கூடாது. இப்போ குளிகன் நேரத்தில் போய் நகை வாங்கி வச்சிங்கன்னா அடிக்கடி நகை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஒரு நம்பிக்கை. இறந்தவர்கள் வீட்டில் பிணத்தை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த குளிகன் நேரத்தில் எடுக்க மாட்டாங்க. இப்படி தான் வந்து ஒரு ஒன்றுத்துக்கும் ஒன்று சொல்லிட்டு வராங்க. அதே போல் நல்ல நேரத்தையும் சொல்லிட்டு வராங்க. ஆங்கில ஜோதிட முறைகளில், அதாவது மேற்கத்திய ஜோதிட முறைகளில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் தினந்தோறும் நல்ல நேரத்தை பார்த்துக்கிற மாதிரி தினந்தோறும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களோட ஜாதக அமைப்பை பொறுத்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்ட நேரம் ஒன்று உண்டு அப்படிங்கிறத இந்த மேற்கத்திய ஜோதிட முறை அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா fortuna அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் ஒரு ஒரு அதிர்ஷ்ட புள்ளியை தேர்ந்தெடுத்து அந்த அதிர்ஷ்ட புள்ளியை வந்து லக்னம் வந்து கடக்கக்கூடிய நேரம், சந்திரன் கடக்கக்கூடிய நாள், அதே போல் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம், இது எல்லாத்தையும் எடுத்து அல்லது நாட்கள், இது மூன்றையும் எடுத்து அந்த நேரம் வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வேலை பார்க்குறது அப்படிங்கிறது மேற்கத்திய ஜோதிட ஆராய்ச்சி முறையில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இது நமக்கு எந்த அளவுக்கு பொருந்துது அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை ஓரளவு அறிந்து கொண்டு ஒரு நாளைக்கு லக்னம் நம்மளுடைய அந்த அதிர்ஷ்ட புள்ளி எப்போ வந்து கடக்குது, அதே போல் சந்திரன் வந்து அந்த அதிர்ஷ்ட புள்ளி இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எப்போ கடக்குது, அதே போல் சூரியன் வந்து ஒரு நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு டிகிரி கிட்டத்தட்ட இருக்குல்ல, அந்த பதிமூணு டிகிரி எடுக்க கடக்கக்கூடிய காலம் நம்ம நட்சத்திரத்தில் அந்த லக்னத்தோடைய அந்த அதிர்ஷ்ட புள்ளியை கடக்கக்கூடிய நேரம், இதெல்லாம் கணக்கு பண்ணி இந்த நாட்களை கணக்கு பண்ணி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமையும் அப்படின்னு இந்த மேற்கத்திய ஜோதிட முறைகளில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ fortuna அப்படிங்கிறது என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தோம். இப்போ ஃபார்ச்சுனாங்கிறது வந்து டெய்லி நீங்கள் ஒரு உங்களுக்கு நல்ல நேரங்கிற மாதிரி ஜாதக ரீதியாக ஒரு ஒருத்தவங்களுக்கும், அதாவது எனக்கு நல்ல நேரமாக இருக்கிறது எதிரில் உள்ளவங்களுக்கும் நல்ல நேரமாக இருக்காது இல்லையா? அப்போ எனக்கு வந்து இந்த டைம் சரியில்லைன்னா எதுக்க உள்ளவங்களுக்கும் அப்படி கெடுக்க முடியாதுல்ல. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஜாதகம் தனின்னு தானே நம்ம கணக்கு எடுத்துகிட்டு வரோம். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு அதிர்ஷ்ட புள்ளியை ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டு அதிலிருந்து இந்த லக்னம் கிராஸ் பண்ணுது. இப்போ லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து இரு பன்னெண்டு லக்னங்களும் கிராஸ் பண்ணும்போது இப்போ ஆவரேஜாக ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு லக்னத்தை வந்து லக்னம் கிராஸ் பண்ணிகிட்டே வரும். அதாவது ஒரு ராசியில் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருக்கு இல்லையா, அதான லக்னம்னு சொல்கிறோம். அப்போ லக்னத்தில் பார்த்திங்கன்னா இந்த ராசியில் முப்பது டிகிரி இருக்கும். அந்த முப்பது டிகிரியில் ஒரு ஒரு டிகிரியையும் கடப்பதற்கு வந்து கிட்டத்தட்ட நாலு நிமிஷம் வந்து லக்னத்துக்கு ஆகும். அப்போ லக்னம் வந்து ஒரு டிகிரியை கடப்பதற்கு நாலு நிமிஷம் ஆகுது இல்லையா? அந்த நாலு நிமிஷத்தை பார்த்திங்கன்னா நம்மளுடைய fortuna அப்படின்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட புள்ளி, டெய்லி அந்த புள்ளியை வந்து லக்னம் கடந்து தானே ஆகணும். அப்படி கடக்கும்போது அந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆப்டான டைம். அதில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் ரொம்ப சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது வந்து மேற்கத்திய ஜோதிட முறை சொல்லுது. ரைட்டு. இப்போ fortuna வை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ எல்லாருக்குமே வந்து ராசி தெரியும், நட்சத்திரம் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு லக்னம் என்னன்னு தெரியாது, சில பேருக்கு ராசியும் தெரியாது, நட்சத்திரமும் தெரியாது, இப்படியெல்லாம் இருப்பாங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாக்களோட எண்ணிக்கை அதிகமானதுனால நிறைய தவறான விஷயங்கள் வந்து பப்ளிசிட்டி ஆனால் கூட சரியான விஷயங்களும் சில பேருக்கு ரீச் ஆகிருக்கிறதுனால இந்த ஜோதிடம் தொடர்பான அந்த வீடியோக்கள்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சந்தேகம் கேட்குறாங்க இல்லையா? அதனால் ஓரளவு அவங்களுக்கு தெளிவு பெற்றதாகவே நினச்சிக்குவோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் வந்து எத்தனாவது டிகிரியில் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு மேஷத்துலேருந்து தானே ஆரம்பிக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துலேருந்து மேஷ ராசி முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு டிகிரிலேருந்து முப்பது டிகிரி வரைக்கும், ரிஷபராசின்னு பார்த்திங்கன்னா முப்பதுலேருந்து அறுபது டிகிரி, மிதுனம்னா அறுபதுலேருந்து தொண்ணூறு டிகிரி. இப்போ முப்பது முப்பது டிகிரியாக கடிச்சிக்கிட்டிங்கன்னா கடைசியாக வந்து முந்நூற்றி முப்பதுலேருந்து முந்நூற்றி அறுபது டிகிரி வரைக்கும் இந்த மீன ராசி இருக்கும். அப்போ ஒரு ஊர்லேயும் முப்பது டிகிரி இருக்கு இல்லையா? இந்த முப்பது டிகிரியில் லக்னம் எத்தனாவது டிகிரியில் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. அந்த லக்னம் வந்து மேஷ ராசியில் இருபத்தி ஒம்போதாவது டிகிரியில் நிற்கிதுன்னா அந்த இருபத்தி ஒன்பதாவது டிகிரியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் எந்த ராசியில் பிறந்திருக்காருன்னு பார்க்குறோம். அவர் வந்து மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்திருக்காருன்னு வச்சுப்போம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா முதல் டிகிரிலேயே, அதாவது இரநூத்தி நாற்பத்தி ஓராவது டிகிரிலேயே சந்திரன் இருக்கிறதா எடுத்துப்போம். இப்போ லக்னம் நிற்கக்கூடிய டிகிரியும் சந்திரன் இருக்கிற டிகிரியும் கூட்டினீங்கன்னா சந்திரன் இரநூத்தி நாற்பத்தோரு டிகிரியில் இருக்குது, லக்னம் வந்து இருபத்தி ஒம்பது டிகிரியில் இருக்குது. ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா இரநூத்தி எழுபது டிகிரி வரும். இதை முதல்ல டோட்டல் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சூரியன் எந்த டிகிரியில் நிற்கிதுன்னு பார்க்கணும். அப்போ சூரியன் வந்து ஒரு வைகாசி மாதத்தில் பிறந்திருக்காரு. அப்போ வந்து ரிஷபராசியில் இருபத்தி நாலு டிகிரியில் நிற்கிதுன்னு வச்சுப்போம். அப்போ ஏற்கனவே மேஷத்தில் ஒரு முப்பது டிகிரி, இங்கே ஒரு இருபத்தி நாலு டிகிரியை சேர்த்திங்கன்னா ஐம்பத்தி நான்காவது டிகிரியில் வந்து சூரியன் நிற்கிது. அப்போ இரநூத்தி எழுபது டிகிரி ஏற்கனவே லக்னத்தையும் சந்திரனையும் சேர்த்து கூட்டணும்ல, அதில் சூரியனை கழித்து விட்டால் அப்போது ஐம்பத்தி நான்கு டிகிரியை கடத்து விட்டால் இரநூத்தி பதினாறு டிகிரி வரும். இந்த இரநூத்தி பதினாறு டிகிரி தான் இந்த ஜாதகருக்கு, இப்போ நாம் சொல்லக்கூடிய ஜாதகத்துக்கு வந்து அதிர்ஷ்ட புள்ளி அல்லது fortuna அப்படின்னு எடுக்கலாம். அப்போ இரநூத்தி பதினாறாவது டிகிரின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது விருச்சிக ராசியில் தானே வரும். இரநூத்தி பத்து வரைக்கும் துலாம் ராசி. அப்போ இரநூத்தி பதினாறுன்னு வரும்போது அனுஷ நட்சத்திரத்தோட தொடக்கத்தில் வரும்ல. ஒவ்வொரு நாளையும் பன்னெண்டு லக்னத்தையும் கிராஸ் பண்ணக்கூடிய லக்கணம் விருச்சிக லக்கணத்துக்கு வந்து அனுஷ நட்சத்திரத்தில் அந்த அதிர்ஷ்ட புள்ளியை கடக்கக்கூடிய அந்த நாலு நிமிஷம் இருக்கு இல்லையா, அந்த நாலு நிமிஷம் வந்து ஒரு ஒரு நாளும் அவருக்கு அந்த அதிர்ஷ்டமான நேரம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதே அனுஷ நட்சத்திரத்தை வந்து இருபத்தி ஏழு நாளைக்கு ஒரு தடவை சந்திரன் கடந்து வரக்கூடிய காலம் இருக்கு இல்லையா, அது வந்து அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான தினமாக அமையும். இது வந்து நான் சொல்கிற அமைப்பு உள்ள ஜோதிடருக்கு. அதுக்கு பிறகு சூரியன் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு ராசி மண் ராசி கட்டத்தில் இருக்கும் இல்லையா, அப்படி சுற்றி வரக்கூடிய சூரியன் விருச்சிக ராசிக்கு வந்து அந்த அனுஷ நட்சத்திரத்தை கடக்கக்கூடிய அந்த காலகட்டம் வந்து அந்த நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாட்கள் கிட்டத்தட்ட இருக்கும் இல்லையா வருஷத்தில். அந்த நாட்கள் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக இருக்கும் அப்படிங்கிறது மேற்கத்திய ஜோதிட முறை நமக்கு சொல்ல கொடுக்கக்கூடிய ஒரு ரகசியமாக இருக்கும். இது எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது, எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கலங்கிறது பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு ஒருத்தவங்களும் அனலைஸ் பண்ணி இந்த அதிர்ஷ்ட புள்ளியில் லக்னம் எப்போ ஒரு நாளைக்கு கிராஸ் பண்ணுது, அடுத்தது சந்திரன் இருபத்தி ஏழு நாளைக்கு ஒரு தடவை எப்போ கிராஸ் பண்ணுது, அதே போல் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பதிமூணு நாட்கள் வந்து சூரியன் எப்போ அந்த செஞ்சு அந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்குது அப்படிங்கன்னு பார்க்கும்போது உங்களுக்கு அதை சோதனை மூலமாக செய்து பார்த்துக்கலாங்கிறது தான். ஏன்னா இது வந்து நம்ம அஷூரன்ஸ் சொல்ல முடியாது. ஜோதிடத்தில் பல்வேறு கருத்துக்கள் வரும். இது ஆங்கில ஜோதிட முறையில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது நமக்கு எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது அவங்கவுங்க தான் தெரிவிக்கணும். சரி, இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ லக்னம் இருக்கக்கூடிய டிகிரி, சந்திரன் இருக்கிற டிகிரி, இது ரெண்டுத்தையும் கூட்டினா டோட்டல் எவ்வளோ வருதோ அதை சூரியன் இருக்கக்கூடிய டிகிரியை வச்சு கழிச்சிட்டோம்னா மீதி வரக்கூடியதை வச்சு நம்ம ஜாதகத்தில் அதிர்ஷ்ட புள்ளியை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம்ல. ஒருவேளை சூரியன் இருக்கக்கூடிய டிகிரி, லக்ன டிகிரி, சந்திரன் டிகிரி, இது ரெண்டுத்தையும் கூட்டினா அதை விட அதிகமாக இருந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வரும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், மேஷ லக்னத்தில் இருபத்தொம்போது டிகிரியில் லக்னம் இருக்குது, ரிஷப ராசியில் இருபத்தி நாலு டிகிரியில் சந்திரன் இருக்குன்னு வச்சுப்போமே, அதில் ஒரு இருபத்தி ஒம்பது டிகிரி எடுத்துக்கிட்டு இதில் வந்து ஐம்பத்தி நாலு டிகிரியும் கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி ஒம்பது பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு டிகிரி வரும். அப்போ லக்ன டிகிரியையும் சந்திரன் இருக்கும் டிகிரியையும் கூட்டும்போது எண்பத்தி மூணு டிகிரி வருது. சூரியன் இப்போ தனுசு ராசியில் அதே வந்து மூல நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தோரு டிகிரி இருக்கும். இது ஏற்கனவே இங்கே வந்து எண்பத்தி மூணு டிகிரி இருக்குது, இதில் எப்படி இரநூத்தி நாற்பத்தொன்று கழிக்கிறதுங்கிற ஒரு குழப்பம் வரும்ல. இந்த மாதிரி குழப்பம் வரும்போது இந்த கம்மியாக இருக்கக்கூடிய எண்ணிக்கை இருக்குல்ல, லக்னத்தோடையும் சந்திரனையும் சேரும்போது கூட்டி வரக்கூடிய தொகை, இதை வந்து ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே எண்பத்தி மூணு டிகிரின்னு வச்சுக்கோங்களேன், அதோடு வந்து ஒரு முந்நூற்றி அறுபதை சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி நாற்பத்தி மூணு டிகிரி வரும். இந்த நானூற்றி நாற்பத்தி மூணு டிகிரியில் சூரியன் இருக்கக்கூடிய இரநூத்தி நாற்பத்தோரு டிகிரியை கழிச்சிட்டிங்கன்னா மீதி எத்தனை டிகிரி வருதோ அதை வந்து உங்களுக்கான உங்கள் ஜாதகத்துக்கான அதிர்ஷ்ட புள்ளியாக கணக்கெடுத்து வச்சுக்கிறது சிறப்பு. என்ன நேயர்களே, இது எந்த அளவுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்கு பொருந்துதுன்னு பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இந்த முடிவு வந்து உங்கள் கையில் தான். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.